அதிக மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் தீவிரமாகி இருக்கு. கொஞ்சம் மாவட்டத்துல மட்டும் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு வருது. வானிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும், இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கடுமையான அனல் காற்று பொறுத்த வரைக்கும் வீச தொடங்கும். சென்னை முதற்கொண்டு கடுமையான வெப்பம் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம எதிர்பார்க்க முடியும். இதுல அனல் காற்று ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கடுமையான அனல் காற்று பயங்கரமா இருக்கும். பெரும்பாலும் பகல் 12 மணி முதல் 2 மணி வரைக்கும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. பலரும் நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் பரவலாக நமக்கு மழை பெய்திருக்கு. அதனால பலரும் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, மழைன்னு சொல்றீங்க, ஆனா எங்க தாங்க இந்த மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடியில் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. தேனி, தென்காசியில் சில இடங்களில் 1 சென்டிமீட்டர்லேருந்து 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடந்த நாட்களில் இப்போ பதிவாகியிருக்கு. மழையும் பெய்திருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த பகுதிகள் தான் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள் மற்றும் வரும் நாட்களில் தமிழ்நாடு முழுவதுமாகவே வெப்பநிலை வந்து தீவிரமடையும். அதனால கன்னியாகுமரியில இப்போ மழை கிடைச்சிருந்தாலுமே கூட அது தற்காலிகம் தான். ஓரிரு நாட்கள் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். எல்லா நாளும் மழை கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. வெயிலுடைய தாக்கம் இங்கேயுமே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. தென் மாவட்டத்திலையும் கடுமையான வெப்பம் பதிவாக போகுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. மதுரை, திண்டுக்கல்லாம் மிக கடும் வெப்பம் தீவிரம் அடையும் கண்டிப்பாக. அடுத்ததாக அதி கனமழை, புயல் சின்னம் மற்றும் வரலாறு காணாத கனமழை. அதனால புயல் ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா? அந்தமான் அருகே உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்புகள் ஏதாவது? புயலுடைய பேர்லாம் வேற கேட்குறீங்க, என்ன புயல் ப்ரோ, என்ன பேருன்னு வேற கேட்குறீங்க. அப்படிப்பட்ட புயல் எதுவும் உருவாக வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் வரலாறு காணாத கனமழையும் நமக்கு வந்து தீவிரம் அடையாது. நமக்கு கிடைக்கக்கூடியது மிதமானதுலேருந்து கனமழை தான், அவ்வளவுதானே தவிர வரலாறு காணாத கனமழை இந்த மாதத்துல நமக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆகவே வரலாறு காணாத கனமழை, புயல் சின்னம் மற்றும் அதி கனமழை எதிர்பார்க்காதீங்க. ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களான்னு வேற கேட்குறீங்க. ரெட் அலர்ட்கான வாய்ப்பும் இல்லை. வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமாகவே இருக்கும். எல்லா மாவட்டம் தான், குறிப்பிட்டு இந்த பகுதி அந்த பகுதியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலுமே இந்த வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.